இப்போ நம்ம அவிநாசி குளத்தில் திருப்பூர்லேருந்து வந்து ரோட்டரி கிளப்லேருந்து வந்து ஒரு டீம் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சுந்தர தவம் சுந்தரர் தவம் இருந்த இடத்தில் இவர்கள் தவம் இயற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள். இங்கே பணி நடந்துகிட்ருக்குது. நம்முடைய களப்பணி வழக்கம் போல் சிறப்பான முறையில் நடந்துகிட்ருக்குது. டீம் எல்லோரும் ஒரு ஆலோசனை நடந்துகிட்ருக்கு. மலர்மோகன் சிறப்பு ஆலோசனை சொல்கிறதுக்கு வந்திருக்காரு. அவரை வருக வருக என வரவேற்கின்றோம். வருங்க. தவம் ஏன் தவம் செய்யணும்னா தினேஷ், ஏன் தவம் செய்யணும்னா ஒன்றா திரளும் உவந்தாரை ஆக்களும் எண்ணி தவத்தான் வரும். தெரிந்தனுங்க, ஒன்றா திரளும் உவந்தாரை ஆக்களும் எண்ணி தவத்தான் வரும்னு ஒரு அழகான குறள் இருக்குது. அதாவது இருங்க இருங்க கண்ணன் சாரு அவங்களும் தவம் பண்ணுறாங்க. அவர்களை பார்த்து நாமளும் தவம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். மேலே வில்வ தலவிருட்சம். வாழ்க வளமுடன். இந்த சூழல் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னான பணி நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யணும். அதுக்கு எல்லாத்துடைய சப்போர்ட்டும் வேணும். பெரிய சப்போர்ட் வேணும். பெரிய வேலை செய்கிறோம், பெரிய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அட்வொகேட் முத்துக்குமார் பாய், நீங்கள் வாங்க, எல்லோரும் இங்கே வாங்க. நிச்சயமாக குளத்துக்கு வாங்க. ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பாருங்க இவன் பாருங்க, எல்லாம் தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் தவம் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுறான்னு பாருங்க. ரவுண்டு ஒர்க் பார்க்குறான், இதில் சொர்ரு ஒர்க் பார்க்குறான். ஆங்க சொர்ரு ஒர்க் பார்க்குறான். வாழ்க வளமுடன். தவம் பண்ணிட்டு தவம் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு அவ்வளோக்கு அதை பற்றி தெரியாது. தவம் செய்துட்டு இப்போ சக்கரபாணி சார் வந்துட்டு இருக்கார் பாருங்க. இவ்வளோ நேரம் நம்ம குளத்துக்காக சிறப்பு தவம் செய்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் தவம் இருந்த இடத்துல நீங்களும் தவம் இருக்கிறதுக்கு வந்துட்டீங்கல்ல. அன்னைக்கு ஏகப்பட்ட சுந்தரர்களை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. வாழ்க வளமுடன். வாங்க சார் வாங்க. ஓ தங்க வாழ்த்துக்கள் சாமி. பேர் சாமி? கோபிகிருஷ்ணன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாருங்க, சக்கரபாணி சார் வந்து ஒரு ப்ரேயர் வந்தாங்க, ஒரு டீமை கூட்டிகிட்டு வந்து ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த நாள்லேருந்தே மாறிடுச்சு. ஏன்னா குழந்தைங்களுடைய வழிபாட்டுக்கு பெரிய மகத்துவம் இருக்குது. பாருங்க சார், பாருங்க சார், கழுகு வெளிநாட்டு பறவைகள் ஏகப்பட்டது வந்துருச்சு. வாய்ப்புள்ள நண்பர்கள் அனைவரும் குளத்துக்கு வாங்க, தாமரை குளத்துக்கு வாங்க, உங்களை அழைக்கிறது. பாருங்க, இது பிரத்யேகமான கருவி. இந்த கருவி எதுக்குன்னு வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குளத்தில் தொடர்ந்து பல வேலைகள் இருக்குது. நம்முடைய நேரத்தை, ஓய்வு நேரத்தை குளங்களில் பய பயன்படுத்தினோம்னா குளமும் சுத்தமாக, ஊரும் சுத்தமாக, நமக்கும் மனதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது வெளிநாட்டில் இப்போ வெளிநாட்டுக்காரங்க யாராவது வந்தோம்னா என்ன பண்ணுறோம்? ஆனால் வெளிநாட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி வெளிநாட்டு பறவைகள் இங்கே நிறையா வருது. வந்து தாராளமாக வந்து பார்த்துட்டு போகலாம். கூடிய சீக்கிரம் இது ஒரு பறவைகள் சரணாலயமாக்கிறதுக்கு உண்டான பணியை செய்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், சக்கரபாணி சாரெல்லாம் இதுக்கு பயங்கரமான சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பூண்டி ரோட்டரி கிளப் அனைவரும் வரணும்னு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.